ஆரூரா தியாகேசா. ஆரூரான் அழகை பார், ஆலயத்தின் சிகரம் பார். ஆரூரான் அழகை பார், ஆலயத்தின் சிகரம் பார். தேரோடும் வீதியை பார், தெப்பகுல அழகை பார். தேரோடும் வீதியை பார், தெப்பகுல அழகை பார். ஆரூரான் அழகை பார். இமயம் போல் சிகரம் பார், இந்துக்களின் பண்பை பார். இமயம் போல் சிகரம் பார், இந்துக்களின் பண்பை பார். வாசுகி போல் வடத்தை பார், வந்த மகாஜனத்தை பார். வாசுகி போல் வடத்தை பார், வந்த மகாஜனத்தை பார். ஆரூரா தியாகேசா. வாசுகி போல் வடத்தை பார், வந்த மகாஜனத்தை பார். வாசுகி போல் வடத்தை பார், வந்த மகாஜனத்தை பார். ஆரூரான் அழகை பார். மும்மூர்த்தி பிறந்த இடம், முருகன் வாழும் இடம். மும்மூர்த்தி பிறந்த இடம், தில்லானா உதித்த இடம். தில்லானா உதித்த இடம், திருமூர்த்தி வாழ்ந்த இடம். தில்லானா உதித்த இடம், திருமூர்த்தி வாழும் இடம். ராகம் பிறந்த இடம், தாளம் உதித்த இடம். ராகம் பிறந்த இடம், தாளம் உதித்த இடம். ஆரூரான் அழகை பார். சென்னல் விளைந்த இடம், செங்கழுநீர் பூக்கும் இடம். சென்னல் விளைந்த இடம், செங்கழு நீர் பூக்கும் இடம். ஆரூரான் அழகை பார், ஆலயத்தின் சிகரம் பார். தேரோடும் வீதியை பார், தெப்பகுல அழகை பார். ஆரூரான் அழகை பார், ஆலயத்தின் சிகரம் பார். தேரோடும் வீதியை பார், தெப்பகுல அழகை பார். ஆரூரா தியாகேசா, ஆரூரான் அழகை பார்.
கோழத்த வெண்மதியம் சூடி பொழிந்திலங்கு வேழத்துரி போர்த்தான் வெள்வளையால் தான் வருவ ஊழித்தீ அண்ணானை ஓங்கொடிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே. ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே. உலகு கலங்கினும் ஊழி திரியினும் உள்ளொரு கால் விலகுதலில்லா வீதி அது பெற்ற நல் வித்தகர்கான் அழகில் வெறும் குணத்து ஆரூர் அமர்ந்த அரண் கீழ் இலகு வெந்நீரும் மேனிக்கனியும் இறைவர்களே. இந்த திருமறையில் எவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்கா பாருங்க. உலகு கலைஞன், உலகமே இடி மின்னல் பூ பூகம்பம் மாதிரி வந்து எல்லாமே வந்து கடல்லாம் பொங்குறதா, ஊழி திரியினும் ஊழி கடல் திரிஞ்சு போய் அப்படி பொங்கி நாட்டுக்குள்ளே வருதான். அப்போ ஊழி திரியணும். அது அப்பேற்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் கூட உள்ளொரு கால் விலகுதல் இல்லா, உள்ள ஒரு நிமிஷம் கூட, ஒரு செகண்ட், மேட்டர் ஆஃப் செகண்ட் சொல்லணும், அது கூட விலகு இல்லாமல் அந்த தியாகராஜாவோட தேரும் தியாகராஜாவோட நான்கு வீதியிலும் தியாகராஜா கோவிலும் இந்த கமலாலயமும் இதே தான். ஒரு உள்ளொரு உள் ஒரு கால் விலகுதல் இல்லா வீதி அது பெற்ற நல் வித்தகர்கான். அப்பேற்பட்ட நான்கு ரத வீதிகளை கொண்ட தியாகேச பெருமானே பெற்ற வித்தகர்கான் அழகில் பெருங்குணத்து ஆரூர் அமர்ந்த அரண்அடி கீழ் இலகு வெண்ணீரும் மேனிக்கனியும் இறைவர்களே அப்படின்னு தியாகராஜான்னு நினச்ச இந்த வீதியும் தியாகராஜா கோவிலையும் தியாகேச பெருமானையும் வன்மிகு நாதரியும் அங்கே இருக்கிற அம்பாளையும் நினச்சிட்டோம், கமலாம்பா நீலோத்பவம் நினச்சிட்டா அப்பேற்பட்ட துன்பங்கள்லாமே நீங்கி போயிடும் அப்படிங்கிற மாரி சமயக்குருவர்கள் அனுபவித்து பாடினத்தை தான் நான் இப்போ திருப்பி சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, ஒரு சிற்றறிவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். அப்பேற்பட்ட தியாகேச பெருமானுடைய தேர் ஏப்ரல் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பா இருந்தாலும் சொல்லியிருக்கா ஏப்ரல் ஏழுன்னு. எல்லாரும் வந்திருந்து பகவத் கிருபையை அடையணும். தியாகேச பெருமானுடைய பேர் தியாகேச பெருமான் சாயரட்சை பார்த்தோம்னா கோவிலில் நித்திய பிரதட்சம்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமாக முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அங்கே வர பிரம்மா விஷ்ணு சிவன்லாம் அங்கே சிவஸ்வரூபி இவர் தான். சிவருக்கெல்லாம் எல்லாருக்கும் தலைவர், மூ மும்மூர்த்திக்கும் முதல்வன் தியாகேச பெருமான் தான். பிரம்மா வந்து அந்த அந்த லிங்கத்தை கொடுத்தாலும் இந்த இந்த லிங்கத்தை கொடுத்தா கூட மூலவரை அவர் ப அங்கே வச்சிருக்கார லிங்கம் அது வந்து பிரம்மா வந்து இதுவும் முச்சுகுந்தன் மாயன் வந்து இந்த ஏழு இதையும் ஏழு ஊரில் சப் சப்த விடங்களாக ஸ்தாபிதம் பண்ணுறான். அதில் முதன்மையான ஸ்தலம் திருவாரூர். அப்பேற்பட்ட கோபுரத்தினால கொடுக்கும்போது கடைசியில் அவன் வந்து இவன்கிட்ட கேட்டான், முச்சுகுந்த சக்கரவர்த்திட்ட, டெய்லி சாயரட்சை நான் தான் வந்து பண்ணுவேன். அதனால சுவாமி உள்ள அந்த சிவாச்சாரியார் வந்து கொஞ்சம் எல்லா கோயிலையும் சைடில் நின்று தீபாரதனை கட்டுவா. இதில் நடுவில் நின்றுட்டு தான் அவர் கொஞ்சம் மறைக்கிறாப்புல தான் இருக்கும். என்னடா சுவாமி மறைக்கிறாருன்னு சிவாச்சாரியார் நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. ஏன்னா அங்கே ஐதீகம் அப்படி தான். அவர் கொஞ்சம் அப்படி மறைச்சாப்புல நின்றுட்டு தான். ஏன்னா அவர் பிரம்மா வந்து பண்ணுறானாம். அதனால அந்த பிரம்மா அந்த ராஜாக்குள்ள கெட்டப்பில் இருந்து சுவாமிக்கு தீபாரதனை காட்டுவாராம் அப்படிங்கிறப்ப ஐதீகம். இன்றைக்கும் சாயரட்சை நித்திய சாயரட்சை நித்திய பிரதோஷ சாயரட்சை. அங்கே வந்து பஞ்சமுக வாத்தியம்னு ஒரு அவங்க பரம்பரையாக உள்ளவா வாசிச்சுட்டு இருக்கா. கெண்டை மத்தளம் நிறைய உடுக்கி நிறைய அதுக்குள்ள தாளங்கள்லாம் வந்து கால இடைவேளை மருகி போய் அந்த பரம்பரையெல்லாம் குறைஞ்சி இப்போ ஒரு பரம்பரை மட்டும் பஞ்சமுகம் வாத்தியம் வாசிச்சுட்டு இருக்கா. அவர் பெரியவர் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு தெரியும், அவங்களோட பொண்ணும் தெரியும், அவரோட பொண்ணு பேத்தியும் இப்போ வாசிச்சுட்டு அது பெரிய தொண்டு பண்ணுறா. அவள்லாம் வந்து பிரதிபலன் பார்த்தா பண்ணுறா. அவளுக்கு ஒன்றும் சம்பளத்துக்காக பண்ணலை. அவள்லாம் ஏதோ சுவாமிக்கு தொண்டு பண்ணணும், நம்ம பரம்பரையாக பண்ணியிருக்கோம், நம்ம தாத்தா பண்ணது நம்ம அப்பா பண்ணதுன்னு அவள்லாம் பண்ணிட்டு வரா. அப்பேற்பட்ட தியாகேச பெருமானோட பெருமையை சொல்லிகிட்டே இருக்கலாம். அவருக்கு எவ்வளோ பேர். நம்மெல்லாம் சும்மா ராமசாமின்னு பேர் வச்சுருந்தா ராஜுன்னு செல்லமாக கூப்பிடுவா, ரெண்டு பேர் தான் இருக்கும் மனுஷாளுக்கெல்லாம். ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா தியாகராஜாவுக்கு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சி பேர். முன்னினும் மும்மடங்கு பின்னழகரான், அசைந்தாலும் அப்புறம் அடிக்கு ஆயிரம் பொண்ணு அளிப்பவாள். ராஜா காலத்தில் பொண்ணும் வெள்ளியும் பொண்ணும் பவுனும் பூவை புஷ்பத்தோட மல்லிகை வாடா நல்லா வாசனையான மறிக்கொழுந்து எல்லாத்தையும் போட்டு கலரி அது ஒவ்வொரு அடிக்கும் அப்படி அள்ளி வீசுவாளாம் கூட கூடையா. அது நிறைய பொண்ணு பொற்காசுகள் வெள்ளிக்காசுகள்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். அதெல்லாம் அவ்வளோ பொறுப்பாகும். அடிக்கு ஆயிரம் பொண்ணு அளிப்பவன் அப்பேற்பட்டவன் தியாகேச பெருமான். அவனுடைய பேரருளுக்கு பாத்திரமாக பிரார்த்திச்சுக்கிறேன். நன்றி. Ramaswamy kumbakonam. தேர் நேற்றுக்கு பிரிச்சுட்டா எல்லாம் வேலைகள் ஆயத்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது ஒரு மிகப்பெரிய உற்சவம். ஐம்பத்தஞ்சு நாள் நடக்கும் தெப்பம் வரைக்கும். எல்லாரும் வந்திருந்து அனுபவிச்சு எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய பேரருளை பெற்று அவனுடைய ஆழித்தேர் இழுத்து அவனது பேரருளுக்கு பாத்திரமாக அன்போடு வருகிற வருக என்னை எல்லோரையும் அழைக்கிறேன். நன்றி. Ramasamy kumbakonam. Thank you. ஆரூரா தியாகேசா.